திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமந்திரம் பாடல் நூற்றி தொண்ணூறு. வேங்கடநாதனை வேதாந்த கூத்தனை வேங்கடத்து உள்ளே விளையாடும் நந்தியை வேங்கடம் என்றே விறகறியாதவர் தாங்க வல்லார் உயிர் தாமறியாரே. அதாவது வேம் கடம் நாதன், இந்த அப்படி மூன்று பிரிவாக பிரித்து இந்த வேங்கடம் நாதன் அப்படின்னா வேகின்ற காடு, அந்த சுடுகாடுக்குள்ளே ஆடக்கூடிய இறைவன் சிவபெருமான். இந்த வேதாந்த கூத்தன், அந்த வேதாந்தத்துக்கெல்லாம் தலைவனாக இருக்கக்கூடியவன், பொருளாக இருக்கக்கூடியவன். அந்த பெருமானை வேங்கடத்து உள்ளே விளையாடும் நந்தியை, இந்த வேகின்ற உடம்பு, இந்த உடம்பானது நம்ம புலால் உடம்பு, இது வெந்து போகக்கூடிய உடம்புக்குள்ளே விளையாடும் நந்தியை, உயிருக்கு உயிராக இருக்கக்கூடிய இறைவனை வேங்கடம் என்றே விரகதியா அறியாதவர். இந்த உடம்பு வெந்து போகக்கூடியது அப்படின்னு அதிலிருந்து உபாயம் எப்படின்னு உபாயம் இந்த வேங்கடம் என்று வெந்தொழியும் உடம்பு என்று அறிந்து இதில் இருந்து இந்த உயிரை தாங்கக்கூடிய இறைவனை அடையிறதுக்கான வழியை, அந்த உபாயத்தை அறியாமல் தாங்க வல்லார் உயிர் தாமறியாரே. அந்த இறைவன் இந்த உயிருக்கு உயிராக இருந்து தாங்கிக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிறத அறியாமல் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறார். இதையே நம்ம ஐந்தாம் திருமுறையில் சொல்லுவாங்க, இறைவன் நம்மளை தாங்கிக்கிட்டே இருக்கான் அப்படிங்கிறத தங்கடன் அடியேனையும் தாங்குதல் அப்படின்னு சொல்லி அப்பர் பெருமான் காமிப்பார். எடுத்து சுமப்பான் அப்படின்னு திருவருட்பயன்லையும் இறைவன் இந்த உயிரை எப்பவும் தாங்கிக்கிட்டே இருக்கான், நம்ம கருவில் இருந்து நம்ம உயிர் கூடவே இருந்து நமக்கு கருணை புரிகிறான் அப்படிங்கிறத நம்ம நிறைய பாடல்களில் பார்க்கலாம். இப்படி இறைவன் உயிருக்கு உயிராக இருந்து உணர்த்தாட்டி உயிரானது எந்த உணர்வுமே நடக்காது, உயிருக்கு ஒரு செயலுமே செய்ய முடியாது. இதை அக்கரங்கற்கெல்லாம் அகர உயிர் போல் நிற்கின்றான் அப்படின்னு சொல்லி நம்ம உண்மை விளக்க பாடல்லையும் சொல்லுவாங்க. நானேதும் அறியாமே என்னுள் வந்து நல்லனவும் தீயனவும் காட்டாய் நின்றாய் அப்படின்னு சொல்லி ஆறாம் திருமுறையும் சொல்லப்படுது. இப்படி இறைவன் உயிருக்குயிராக இருக்கான் அப்படிங்கிறத உணராமல் இருக்குக இந்த உயிர் அப்படிங்கிறத பாடலில் சொல்கிறாரு. திருச்சிற்றம்பலம்.